யாருக்கு கொடுத்த கடன் கடனுடைய பொருள் என்ன கொடுத்தா திரும்ப தரன் அதான் கடன் சில பேர் கடன் கேட்பாங்க ரொம்ப அழகா கேட்பாங்க டயத்துல தந்துருவேன் டயம் வரும்போது ஆலைய காணா போயிடும் அது அழகிய கடன் அல்ல தருவேன் என்று கால தாமதப்படுத்துவதும் அழகிய கடன் அல்ல அண்ணா சொன்ன வார்த்தை அழகிய கடன் கடனை மட்டும் யாட்டை வாங்காதீர்கள் கடன் வாங்கி வியாபாரம் செய்ய நினைக்காதீர்கள் கடன் வாங்கி வாழ்க்கை நடத்த நினைக்காதீர்கள் அது இழிவான வாழ்க்கை என்று எழுதுகிறார்கள் அந்த வாழ்க்கை இழிவு கடன் ஆபத்தானது அன்பை முறிக்கும் உறவை பகைமையாக்கும் நெருக்கத்தை விளைக்கிவிடும் இன்னும் சொல்வார்கள் கடன் உன்னை பொய் சொல்ல வைக்கும் அவமானங்களை ஏற்படுத்தும் ஏன் கடன் இருப்பதை கொண்டு பொருந்திக் கொள்ளுங்கள் சின்ன வியாபாரம் அலாலாக நடக்கட்டும் கடன் இல்லாமல் நடக்கட்டும் ஹராமான வழியில் வருமானத்தை தேடுவீர்களா அந்த வியாபாரத்தின் பொருள்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நரகத்தை தரும் என்றார்கள் இன்னைக்கு ஹராம் செல்லம் மிகைத்திருக்கிறது தப்பான வழிகளில் ஏதோ ஒரு வழியில் அங்கிருந்து இங்கிருந்து புரட்டி போட்டு அப்படியெல்லாம் வியாபாரங்களை நடத்துபவர்கள் எச்சரிக்கை ஹராமில் தொழில் நடக்குமா அந்த தொழிலின் வருமானத்தில் கிடைக்கிற பறக்க அது லாபம் இருக்காது என்கிறார்கள் அதை சாப்பிடுகிற பிள்ளைகளின் உடல்களில் அது சரியான வாழ்க்கையை தராது என்கிறார்கள் அதனாலே கடன் ஆபத்தானது சில பேரை கடன் வாங்கிடுறது அப்புறம் கொடுத்துக்கலாம் கொடுக்கிற போது மனசு வராது வாங்கின எத்தனை பேர் இன்னும் மனம் இல்லை கொடுப்பதற்கு நான் சொல்வேன் கடனாளியாக மரணித்தால் உன் ஜனாசாவை கூட நான் தொலை வைக்க மாட்டேன் என்றார்கள் நபிகள் நாயகம் நீ கடனாடியாக மரணித்தால் மன்னரை சுகமாகாது என்றார்கள் ஏன் அவன் ஏங்கி கொண்டு அவன் பணத்திற்கு வழி என்ன உனக்கு தந்தவனுக்கு என்ன பதில் அந்த பதிலை நீ மறுமையில் சொல்ல வேண்டும் அல்லாஹ் விடமாட்டான் உன்னை நாளை மறுமையில் அவன் வருவான் கடனுக்கு பகரம் கேட்பான் அல்லாஹ் அழகிய கடன் உன் அமலை எடுத்து அவனுக்கு கொடுப்பான் அவன் நரகம் போக வேண்டியவன் சொர்க்கம் போவான் சொர்க்கம் போக வேண்டிய அமல் கொண்டு வந்த நீ நரகம் போவாய் ஏன் நீ அவன் கடனை ஏமாற்றி இங்கே மரணித்ததால் உனக்கு நரகம் எத்தனை கடுமை நம்ம வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கணும் கடனை வாங்கக்கூடாது இருக்கிறது கொஞ்சமா இருந்தாலும் அதை கொண்டு போதுமாக்கி கொள்கிற வாழ்க்கை யார்கிட்டையும் கடன் கேட்டால் அது அவமானம் இழிவு நம்மை கண்டால் விலகுவார்கள் தன்மானத்தை எழுந்து வாழாதீர்கள் என்கிறார்கள் சல்லல்லாஹு அடை வஸல்லம் கடன் வேண்டாம் என்கிறார்கள் காத்த முன் நபியின் இங்கே நான் சொல்ல வந்த செய்தி போய் கடன் கேட்டால் அது அவமானம் இழிவு நம்மை கண்டால் விலகுவார்கள் தன்மானத்தை எழந்து வாழாதீர்கள் என்கிறார்கள் சல்லல்லாஹு அடை வஸல்லம் கடன் வேண்டாம் என்கிறார்கள் காத்த முன் நபியின் இங்கே நான் சொல்ல வந்த செய்தி